சூரியன் எஃப்எம், நாங்கள் சூரியகுமார். தொடர்ந்து விழிப்புணர்வு தகவல் மற்றும் updates நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி முக்கியமான updates பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சூரியன் எஃப்எம் பார்க்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எது குறித்து பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு முட்டை விலை வந்து ஒரு வாரத்திலே வந்து 40 காசு குறைஞ்சிருக்குதா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதனால் இது முட்டை யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஓய்வு பெறும் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 30 நாளுக்குள்ளே அந்த ஓய்வூதிய பலன்களை வந்து பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு updates கொடுத்துருக்காங்க பள்ளி கல்வித்துறையிலேருந்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தனியார் வாகனங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கரு அப்புறம் வந்துட்டு சின்னம் அதெல்லாம் வந்து ஒட்டக்கூடாது. மே 1ஆம் தேதி வரையும் டெட்லைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஒட்டிகிட்டு இருந்தால் ஃபைன் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதனால் ஸ்டிக்கரு சின்னம் எல்லாம் வந்து தனியார் வாகனத்தில் எதுவும் ஒட்டாதீங்க, அரசால் அங்கீகரிக்கப்படாத ஸ்டிக்கர் சின்னம் ஒட்டாதீங்க அப்படின்னு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து துறைக்கு வந்து ஒரு அப்டேட், ஒரு சுற்றறிக்கை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்த 48 மணி நேரத்தில் வந்து வாகனங்களை வந்து பராமரிக்கிறது, அதில் பழுதடைந்த வாகனங்களில் வந்து அதுக்கு உண்டான updates வந்து கொடுக்கணும், அதை சரி செய்கிறதுக்கான updates வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆவின் வந்து அதை உற்பத்தியை வந்து 20% அதிகரிச்சிருக்காங்க. வேணா வந்து இப்போ கோடை சீசன்றதுனால வந்துட்டு அதனுடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால 20% வந்து அதிகரிச்சிருக்காங்க. இதுதான் இன்றைக்கான முக்கியமான updates. இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு மறக்காமல் சூரியன் எஃப்எம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம்.